பதினைந்து புள்ளி தொன்னூற்று ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் எண்பத்தொன்று புள்ளி நானூற்று அறுபத்து நான்கு கோடி மதிப்பில் புதிய கால்வாய் அமைக்கும் பணி மூன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரம் பாலம் அமைக்கும் பணியை பார்வையிட்டு ஆய்வுகள் மேற்கொண்ட அதிகாரிகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் ஏரி கிழக்கு பிரதான கால்வாயிலிருந்து ஊத்தங்கரை வட்டத்தில் உள்ள முப்பத்தி மூன்று ஏரிகளுக்கு தண்ணீர் சென்றடையும் வகையில் புதிய கால்வாய் அமைக்கும் திட்டப்பணி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் துவக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. பதினைந்து புள்ளி தொன்னூற்று ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் எண்பத்தொன்று புள்ளி நானூற்று அறுபத்து நான்கு கோடி மதிப்பில் நடைபெறும் இப்பணியில் மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பாலத்தின் வழியாக தண்ணீர் செல்லும் வகையில் பாலத்தின் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணியின் தன்மை குறித்து ஆய்வு செய்ய திருவண்ணாமலை தரக்கட்டுப்பாட்டு உபகோட்ட உதவி செயற்பொறியாளர் சண்முகானந்தம் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து சோதனைகளை மேற்கொண்டார். ஊத்தங்கரை நீர்வளத்துறை உதவி பொறியாளர் ஜெயகுமார் உடனிருந்தார். பாலத்தின் பணிகளை விரைந்து முடிக்கக் கோரி உத்தரவிட்டு சென்றார். அதே சமயத்தில் விவசாயிகள் விவசாய நிலத்தில் உள்ள மரங்களை எடுப்பதற்கும் உரிய நிவாரணம் கொடுக்கவில்லை என்று சில தாமதங்கள் ஏற்படுவதாகவும் கூறினார்கள்.